அனைவருக்கும் வணக்கங்க. AADHI BAIRAVAR MANTRA channel பகுதிக்கு அனைத்து நல்லுள்ளங்களையும் பைரவர் பெருமான் ஆசியோட வரவேற்கிறோம். இந்த பதிவில் நம்ம எந்த ஒரு ஆன்மீக தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Chantran அப்படின்னு சொல்லக்கூடிய நவகிரகத்தில் ஒன்றாக இருக்கக்கூடிய அந்த சந்திர பகவானை பற்றி தான் பார்க்க போகிறோம். அவர் மூலியமாக நம்மளுக்கு அதாவது அதிர்ஷ்டங்களும் சரி, செல்வ வளங்களும் சரி எப்படி கிடைக்கும் அப்படின்றத பற்றி நான் சொல்ல போகிறேன். அதே மாதிரி அந்த வழிபாடு அப்படின்றது எப்படி செய்யணுன்றதை பற்றியும் இந்த பதிவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். நம்ம AADHI BAIRAVAR MANTRA channel பகுதியை சப்ஸ்கிரைப் பண்ணாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சந்திர பகவான் அப்படின்னு சொன்னாலே நிறைய பேருக்கு தெரியக்கூடிய விஷயம் நவகிரகத்தில் ஒருத்தர் அப்படின்ற விஷயந்தான் வந்து எல்லாருக்குமே தெரியும். அதையும் தாண்டி அவரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு தேவதை அம்சம், அதாவது ஒரு தெய்வ தேவதை அம்சம். அப்படிப்பட்ட அந்த சந்திர பகவானுடைய கருணையினால் வாழ்வில் வளமும் நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான ஒரு விஷயங்களும் அதே போல் முகத்தில் ஒரு தெளிவும் கிடைக்கிறதுக்கு வழிவகுக்கக்கூடிய வகையில் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த விஷயம் வந்து அமையும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே ஒவ்வொரு மாதமும் தவற விடக்கூடாத ஒரு நாள், சரிங்களா? ஒவ்வொரு மாதமும் தவற விடக்கூடாத ஒரு நாள், அதாவது அந்த மூணாம் பிறை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நாள். இது மேக்சிமம் அதிகபட்சமாக வந்துட்டு நிறைய நபர்களுக்கு தெரிஞ்சிருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஒரு சில பேர்களுக்கு இந்த ஆன்மீக வழியில் இருக்கக்கூடியவர்களுக்கும் அதை பின்பற்றி வரக்கூடிய நபர்களுக்கு மட்டுமே இந்த மாதிரி விஷயம் வந்து தெரியும். மற்ற நபர்களுக்கும் எல்லாருக்குமே இது போய் சேர்ற வகையில் இந்த பதிவை நான் கொடுக்குறேன். அந்த Chantran, அதாவது மூணாம் பிறை Chantran அப்படின்னு சொல்லக்கூடியது ரொம்ப வந்து இருக்கிறதுலே வந்து பவரான ஒரு நாள் அந்த நாள். அதாவது அமாவாசை முடிஞ்சு அடுத்த நாள் வெறுமானமாக இருக்கும். அதுக்கப்புறம் அந்த மூணாம் நாள் வந்து பார்த்திங்கன்னா சந்திரனானது தரிசனம் வந்து கொடுக்கும். இந்த Chantran வந்து தரிசனம் கொடுக்கும் பொழுது உங்களுடைய கையில், அதாவது உங்களுடைய கையில் 5 ரூபாயோ இல்லை 10 ரூபாயோ இல்லை எந்த இதே ஒரு காசு நாணயமாக, அதாவது நாணயமாக இருக்கணும், ரூபா நோட்டு இந்த மாதிரி இல்லாமல் இப்போ நாணயமாக இருக்கக்கூடிய காசை நீங்கள் அந்த Chantran வந்து பிறை Chantran வந்து எதிர்பார்த்து காத்திருக்கணும். எந்த நேரத்தில் தோன்றாரோ அந்த நேரத்தில் மாலை வேளையில் சந்திரனை பார்த்தவாறு கைகளில், உங்களுடைய கைகளில் வலது கையில் வச்சு அந்த பகவான் முன்னாடி ஒரு 5 நிமிஷம் உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அதை நீங்கள் நினச்சி மனசார அந்த சந்திர தரிசனத்தை பார்த்து நீங்கள் வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பலன் அப்படின்னு சொல்கிறது கிட்டும். இது வந்து நீங்கள் மாதம் மாதம் தொடர்ந்து வந்து பண்ணிக்கிட்டு வரலாம். இது ரொம்ப எளிமையானது. சொல்ல போனாக்க எந்த விதமான மந்திரங்களும் ஜெபிக்க தேவையில்லை, எதுவுமே வந்து செய்ய தேவையில்லை. அந்த சந்திரனை பார்த்தவாறு நின்று உங்களுடைய மனசில் இருக்கக்கூடிய பிரார்த்தனைகள், அதாவது செல்வ வளம் பெருகணும், சுபிட்சமாக இருக்கணும், என்றைக்குமே ஒளி வீசக்கூடிய Chantran ஐ போல் வாழ்க்கை மலரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரை பார்த்து சந்திர பகவானிடம் நீங்கள் பிரார்த்தனை பண்ணினீங்கனாலே போதும், எல்லாமே நல்ல விதமாக நடக்கும். நன்றி, வணக்கம். ஓம் பைரவாய நம. ஓம் சிவாய நம.